பாரதம் என் உதிரம் தானடி.
தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பேசுபொருள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பேசுபொருள் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழக பாஜகவின் தொழிற்பிரிவு மாநில துணைத் தலைவர் திரு SELVAKUMAR அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக பாஜக தலைவர் திரு annamalai அவர்கள் பத்திரிகையாளர்களை அவமதிக்கிறதா அவங்க அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து?
இப்போ வந்து நமக்கு தமிழகத்தில் வந்து மிக அதிக அளவில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவது annamalai அவர்கள் மட்டும்தான். நம்ம வந்து நீங்கள் வந்து எந்த மீடியா வேணாலும் எடுத்து பாருங்கள், எந்த social media எடுத்தாலும் சரி, எந்த பிரிண்ட் மீடியா இல்லை எந்த டிஜிட்டல் மீடியா எடுத்து பார்த்தா கூட நமக்கு தெரியும். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு தினசரி வந்து அவர் வந்து பேட்டி கொடுத்துட்ருக்காரு. எந்த ஏர்போர்ட்டில் வந்து வெளியில் போனாலும் ப்ரெஸ் மீட் தராரு. இப்போ வந்து இப்போ சமீப காலமாக அந்த பாத யாத்திரை தொடங்கினதுக்கு பிறகு இன்றைய தேதியில் ஒரு 180 190 இடத்துல வந்து பேசியிருக்கார். 180 பொதுக்கூட்டங்களில் வந்து பேசியிருக்காரு. அப்படி இருக்கிறப்ப வந்து தமிழகத்தில் ப்ரெஸ் அவங்கள வந்து ஒரு பத்திரிகையாளரை மரியாதை கொடுத்து அவர்களை வந்து மனிதர்களாக மதித்து சக மனிதர்களாக மதித்து பேட்டி கொடுக்கறது annamalai அவர்கள் மட்டும்தான். மற்றவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து பத்திரிகைக்கு என்ன சுதந்திரம் இருந்துச்சு அப்படின்னு தெரியும். ஏதாவது ஒரு news போட்டால் ஒரு போலியோ ஒரு கேஸை போட்டு உள்ள தூக்கி வச்சுருவாங்க. அப்படி இருந்த காலமெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து அதிகமாக மரியாதை கொடுத்து அவர்கள் கேட்குற கேள்விக்கு ஒரே நாளில் வந்து வேறு வேறு மாதிரி கேள்வி கேட்பாங்க. ஒரே கேள்வியை திருப்பி திருப்பி கேட்பாங்க. இங்கே வந்து கோயம்புத்தூர் வந்து சென்னை போகிறாரு அப்படின்னா கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் ஒரு குரூப் வந்து கேள்வி கேட்பாங்க. சென்னையில் போய் திரும்ப அதே கேள்வியில் வேறு ரிப்போர்ட்டரை வச்சு கேட்க வைப்பாங்க. எவ்வளவு கேட்டாலும் சலிக்காமல் அந்த நம்பர் ஆஃப் ஹவர்ஸ் அப்படி நீங்கள் number of minutes press meet எடுத்து பார்த்தாலும் கூட இவர்கள் annamalai அவர்கள் வந்து எங்கேயோ இருக்கார். நம்ம வந்து ஒரு கணக்குப்படி பார்த்தோம் அப்படின்னா 150க்கு மேற்பட்ட ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கார் கடந்த 2023 ஆண்டில் மட்டுமே. அவருக்கு அடுத்தபடியாக இருப்பவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா 20-30 கொடுத்துருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. ஸோ அதிக மரியாதை கொடுத்து அதிக நேரம் செலவிடுவது அண்ணாமலையார் அவர்கள் மட்டும்தான்.
சமீபத்தில் திரு annamalai அவர்களை கண்டித்து பத்திரிகையாளர்கள் நடத்தின கண்டன ஆர்ப்பாட்டத்தில் annamalai அவர்களை ஒருமையில் பேசியிருக்காங்க. நக்கீரன் கோபால் போன்ற ஆட்கள்லாம் வந்து ஒருமையில் பேசியிருக்காங்க.
நக்கீரன் கோபால் வந்து அறிவாலயம் வந்து அவங்க சாப்பிட்டு போட்டுக்கிற எலும்பு துண்டுக்கு வந்து எடுத்து திங்கிற ஒரு மனிதர் வந்து அவருக்கு வந்து அவருக்குன்னு எந்த ஒரு கொள்கையோ எந்த ஒரு தரமோ கிடையாது. அவருக்கு வந்து திமுக என்ன சொல்ல முடியுமோ, திமுக காரன் என்ன சொல்கிறானோ அதை கேட்டுட்டு நடக்கிற ஒரு அடிமை தான் கோபால். பத்திரிகை துறைக்கே, தமிழக பத்திரிகை துறைக்கே கோபால் போன்ற ஆட்கள் வந்து ஒரு வெக்கக்கேடு.
பஞ்ச பத்திரிகை நடத்துகிற மனிதர்களை எல்லாம் ஒரு பத்திரிகையாளர் நம்ம சொல்கிறதே வந்து கேவலம். அவர் வந்து அந்த பேசின அந்த வீடியோவை கொஞ்ச நேரம் பார்த்தோம். இப்படியெல்லாம் ஒரு தரம் தாழ்ந்த மனுஷனை வச்சு ஒரு பத்திரிகையாளர் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துறது அந்த மற்ற பத்திரிகையாளருக்கு அசிங்கமாக இருக்குது. அவர் எதுக்கு உள்ளே விட்றாங்கன்னு தெரியல. இதே மனுஷன்தான் வந்து போன 2019 தேர்தல் அப்போ வந்து பொள்ளாச்சி பாலியல் வழக்கு அப்படின்னு வந்து 10,000 பேர் பாதிக்கப்பட்டாங்க, 5,000 பெண்களை வந்து ஏமாத்திருக்கான்னு டெய்லி வந்து வீடியோவை போட்டு மியூசிக்காக போட்டு வீடியோ போட்டார். இப்போ திமுக ஆட்சிக்கு வந்து 3 வருடம் ஆச்சு. எத்தனை ஊரில் வந்து பாலியல் வன்முறைகள் நடக்குது, எத்தனை இடத்துல வந்து படுகொலை நடக்குது, எத்தனை இடத்துல கஞ்சா வைக்குது, இதெல்லாம் கேட்கறதுக்கு திராணி இருக்கா கோவாலுக்கு? அந்த கோவால வந்து இன்னைக்கு வந்து திமுக காரன்ட்ட வந்து போனஸ் வாங்குறோம், எலெக்ஷன் டைம் வருது, அப்போ தான் வந்து இன்க்ரிமெண்ட் கேட்கணும். அந்த நோக்கத்தில் வந்து ஒரு கூட்டத்தை கூட்டி வாய்க்கு வந்ததெல்லாம் ஒரு மூன்றாம் தர மனிதர், அவரை போன்ற ஒரு மனிதரை நானே வந்து கருத்து சொல்கிறது தவறுன்னு நினைக்கிறேன். என்னுடைய தரத்துக்கு வந்து அந்த ஆளை பற்றி பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து மூளை இல்லாத மனிதர் வந்து இனிமேல் நான் பேசுறதை தவிர்த்துக்கணும்.
தமிழகத்தில் பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிருச்சா? நியூஸ் 7உடைய பத்திரிகையாளர் கடுமையாக தாக்கப்பட்டிருக்கிறார்.
இது வந்து நமக்கு திமுக ஐடிவிங்கே வந்து ஒரு செய்தி வெளியிடுறானுங்க. பல்லடம் பகுதியில் வந்து பிராத்தல் அதிகமாக நடக்குது, நிறையா வந்து ஸ்பா இருக்குது அப்படின்னு திமுககாரனே சொல்கிறான். பல்லடம் பகுதியில் வந்து 18 சட்டவிரோத பார் இயங்குதுன்னு சொல்கிறான். அவனே வந்து கஞ்சா விற்பனை ஆகுதுன்னு சொல்கிறான். அதனால் வந்து இன்னும் வந்து நம்ம பார்த்தோம்னா டாஸ்மாக் இருக்கிற அந்த சேல்ஸ்மேன் எல்லாமே டிஸ்ட்ரிக்ட் கமிஷனர்கிட்ட போய் ஒரு கம்ப்ளைண்ட் தராங்க. 51 பேர் அவங்க ஃபோன் நம்பரை போட்டு இவர்களெல்லாம் தினசரி வந்து 200 ரூபா கமிஷன் வாங்கிட்டு போகிறதா சொல்கிறாங்க. ஆக மொத்தம் வந்து நமக்கு இது உண்மை, திமுக காரன் சொல்றதை வச்சு நமக்கு என்ன உண்மை புரியுது அப்படின்னா, பல்லடத்துல வந்து சட்டம் ஒழுங்கு படு கேவலமாக இருக்குது. அதில் வந்து ஒரு சில ஆளுங்கட்சியின் தவறுகளை பத்திரிகையாளர் நேசப்பிரபு வெளிக்கொண்டு வந்திருக்கார். உதாரணத்துக்கு வந்து நம்ம சென்ற ஆண்டு செப்டம்பர் மாதம் வந்து 4 பேர்த்த வெட்டி கொண்டாங்க, படுகொலை பண்ணாங்க. அதில் வந்து சிசிடிவி வெளியிட்டதாகட்டும், சட்டவிரோத பார் பற்றிய தகவல்கள் வந்து வெளிக்கொண்டு வந்ததாகட்டும், அதே மாதிரி வந்து உங்களுக்கு பள்ளிக்கூடங்களில் வந்து சரக்கு அடிச்சுட்டு போய் பிரச்சனை பண்ணுற நபர்களோட தகவலை வெளிக்கொண்டு வந்ததாகட்டும், நடு ரோட்டில் இந்த மாதிரி நடு ரோட்டில் பிரச்சனை பண்ண குடிகாரனை பற்றிய வீடியோ வெளியில் விட்டதாகட்டும், இந்த மாதிரி நிறைய ஆளுங்கட்சிக்கு எதிரான சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளை நேசப்பிரபு வெளியில் கொண்டு வந்தார். அது வந்து அவர் வந்து காவல்துறையிட்ட வந்து ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும் பொழுது ஒரு 7-8 பேர் கொண்ட கும்பல் வந்து, அதுவும் இதில் நம்ம வந்து பெட்ரோல் பங்க்கில் வந்து கேமரா ஆன்ல இருக்குன்னு தெரிஞ்சு கொலை முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னா இந்த காவல்துறை மேலே வந்து யாருக்குமே பயமே கிடையாது. இந்த காவல்துறை வந்து யார் எந்த குற்றவாளியும் பிடிக்காது, தண்டனை வாங்கித்தர வக்கற்ற திறமையற்ற காவல்துறை அப்படிங்கிற எண்ணத்தை அந்த குற்றம் நடந்திருக்கு. இது வந்து பத்திரிகையாளர் அப்படிங்கிறதையும் தாண்டி ஒரு சக மனிதனுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலையில் இந்த அரசு நடக்கிறது. அதுவும் வந்து நீங்கள் பல்லடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு படுகொலை, 4 பேர் படுகொலை நடந்து ஒரு 4 மாதங்கள் கூட ஆகலை, 2023 செப்டம்பர் மாதம் நடந்துருச்சு.
அது அந்த சூழ்நிலை கூட இப்போ பார்த்தோம் அப்படின்னா அங்கே இன்னொரு இதே அது போன்ற முயற்சி நடக்குதுன்னா சட்டம் ஒழுங்கு முழுமையாக சீர்கெட்டு போயிருக்கிறது. முதல்வர் நிர்வாகம் முழுக்க முழுக்க தோற்று போச்சு, தோல்வி அடைஞ்சிச்சுன்னு நம்ம பார்க்குறோம்.
மத்திய அரசு ஸ்மார்ட் சிட்டிகளை தேர்ந்தெடுத்திருந்தாங்க. அந்த வகையில் கோயம்புத்தூரும் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் தேர்ந்தெடுக்கப்பட்டுச்சு. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பல்வேறு பணிகள் மேற்கொண்டாங்க. ஆனால் எதுவுமே பராமரிப்பு இல்லாமல் இருக்கே.
எல்லாத்துலேயுமே ஊழலுங்க, எல்லாத்துலேயுமே ஊழல். தமிழ்நாட்டு வரலாற்றை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஜூனியர் கவுன்சிலர்லாம் சேர்ந்து ஒரு கூட்டம் போடுறாங்க. அந்த கூட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா, மாநகராட்சியில் வந்து வருடம் 3030 கோடி பட்ஜெட் இருக்கு. அந்த 3030 கோடி பட்ஜெட்டில் செயல்படுத்துகிற திட்டங்களில் வந்து கமிஷனை வந்து மூத்த கவுன்சிலர்கள் யாராவது முன்னாடி கவுன்சிலர் இருந்தாங்களோ அவர்கள் எல்லாமே வந்து கமிஷன் நல்லா வாங்கிக்கிறாங்க. இந்த ஜூனியருக்கு புதுசாக ஃபஸ்ட் டைம் வந்து கவுன்சிலர் ஆனவங்களுக்கு கமிஷன் கிடைக்கிறது இல்லை. அதனால் வந்து ஒரு நம்மளை குழுவாக அமைச்சு அந்த குழுவுக்கு ஒரு தலைவரை போட்டு வந்து எவ்வளோ ஆர்கனைஸ்டாக செய்யணும் அப்படின்னு திட்டம் போடுறாங்கன்னு பாருங்கள். ஜூனியர் கவுன்சிலர் எல்லாருமே குழுவாக அமைச்சு அந்த குழுவுக்கு ஒரு தலைவரை போட்டு அந்த தலைவர் மூலம் ஒப்பந்ததாரரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கமிஷன் வாங்கணும்னு திட்டம் போட்ட ஊர் கோயம்புத்தூர். அப்படி இருக்கும் பொழுது மத்திய அரசு வந்து மத்திய ஸ்மார்ட் சிட்டியை பொறுத்தவரை மாநில அரசு ஒரு திட்ட மதிப்பீடு தராங்க, ப்ராஜெக்ட் எஸ்டிமேட் கொடுக்குறாங்க. என்னென்ன திட்டம் கோயம்புத்தூருக்கு பண்ணுறோம், அதற்கான நிதி எவ்வளவு தேவை அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டும் ப்ராஜெக்ட் எஸ்டிமேட்டும் கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் மத்திய அரசு வந்து பணம் கொடுக்குறாங்க. அந்த பணத்தை செலவு செய்து அந்த திட்டத்தை செயல்படுத்தும் முழு பொறுப்பும் உரிமையும் மாநில அரசுக்கு இருக்கு. அப்போ அந்த செயல்படுத்தும் பொழுது கமிஷன் வாங்கினா என்னாகும்? மோசமான பொருள் தான் போடுவான். வாலாங்குளத்தில் வந்து இன்னைக்கு வந்து இது கட்டியிருக்காங்க, நான் நிழல் கூட நினைக்கிறேன், அப்சர்வேஷன் டெக்கு, அது எல்லாமே பொழந்து தொங்குடுது. ஒரு வருஷம் 1.5 வருஷம் கூட ஆகலை. அந்த அளவுக்கு வந்து இங்கே ஸ்மார்ட் சிட்டியில் ஊழல் இருக்குது. மத்திய அரசு நல்ல காரணங்களுக்காக நிதி ஒதுக்குனாலும் அதுலேயும் வந்து கமிஷன் வாங்கி திங்கிறாங்க மாநகராட்சி நிர்வாகம். அதனால தான் சீர்கெட்டு போயிருக்கு. இன்றைக்கி வந்து மத்திய அரசு கொடுத்த ஸ்மார்ட் சிட்டியில் எந்தெந்த இடத்துல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஒரு சில குளங்களை தாண்டி டவுனுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. இப்போ ஆர்எஸ்புரம் டிபி ரோடு இருந்துச்சு, அந்த ரோட்டில் என்ன பண்ணாங்கன்னா யாருக்குமே தெரியல. ஒரே ஒரு லைட்டுக்கு மட்டும் அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்க ஒழிய அந்த முழு ரோடுமே இன்னைக்கு திரும்ப பழைய மாதிரி கன்ஜஷன் ஆகி போச்சு. அதே மாதிரி கிராஸ்கட் ரோட்டில் வந்து நிறையா பண்ணிட்டு தான் லாஸ்ட் டைம் விளம்பரம்லாம் பண்ணி கோலமெல்லாம் போட்டு விளம்பரப்படுத்தியிருந்தாங்க. இப்போ அந்த கிராஸ்கட் ரோடு பழைய நிலைமைக்கே போயிடுச்சு. அப்போ அந்த ஸ்மார்ட் சிட்டி பணம் எங்கே போச்சு? எல்லாமே கமிஷனை வாங்கி தின்னுட்டதுனால இன்றைக்கி வந்து எல்லா இடத்துலையும் வந்து நிர்வாக சீர்கேடு நடக்குது. இது வந்து நம்ம ஸ்மார்ட் சிட்டி மட்டும் கிடையாது, கோவை மாநகராட்சியை பொறுத்தவரை வருடம் 3030 கோடி பட்ஜெட் இருந்தாலும் ஒரு எந்த இடத்துலையுமே ரோடு வந்து உருப்படியாக போகிறது கிடையாது. எல்லாமே பேட்ச் ஒர்க் தான். ஏன்னா பேட்ச் ஒர்க் தான் மாதம் மாதம் போட முடியும். மாதம் மாதம் பேட்ச் ஒர்க் போட்டால் தான் மாதம் மாதம் கமிஷன் வாங்க முடியும். அந்த மோடில் தான் இந்த அரசு வந்து இந்த நிர்வாகம், குறிப்பாக மாநகராட்சி நிர்வாகம் முழுக்க முழுக்க கமிஷனுக்காக செயல்படுது. அதனால தான் யாருமே கேள்வி கேட்குற இடத்துல இல்லாதனால தான் இன்னைக்கு வந்து அந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபெயிலியர் ஆகிட்டு வருது. இதை தடுப்பதற்கு இங்கிருந்து ஒரு நல்ல மக்கள் பிரதிநிதியை தர வேண்டியது கோவை மக்களுக்கு என்ன பொறுப்பு.
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு, நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்த உடனே சிஎஸ்கே அணியில் 11 பேருமே தமிழர்கள் தான் விளையாடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
இது வந்து அவருக்கு அந்த IPL team எப்படி நடக்குதுன்னா புரியல நான் பார்க்குறேன். IPL team இருக்கிறதுனால தான் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டு வீரர்கள் இந்தியா முழுக்க இருக்கிற மற்ற ஃப்ரான்ச்சைஸில் போய் விளையாடுறாங்க. அதே மாதிரி மற்ற ஃப்ரான்ச்சைஸ்லேருந்து பிளேயர்ஸ் வந்து இங்கே வராங்க. இது வந்து இந்தியாவுக்குள்ள மட்டும் கிடையாது, உலகம் ஃபுல்லாக இருக்கிற கிரிக்கெட் விளையாட யார் வேணாலும் எந்த டீமுக்கு வேணாலும் விளையாடலாம். அதன் அடிப்படையில் தான் அது ஒரு சிறந்த விளையாட்டு வடிவமாக, ஒரு பொழுதுபோக்கு அம்சம் கொண்ட விளையாட்டு வடிவமாக வந்து இன்றைக்கி IPL India முழுக்க பார்க்குறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் மட்டும்தான் வந்து பிளேயர்ஸ் வேணும் அப்படின்னா சிஎஸ்கே விளையாடுற மேட்சை மற்றவங்க யார் பார்ப்பாங்க? சிஎஸ்கேக்கு 11 பிளேயரும் எப்படி கிடைப்பாங்க? அப்போ வெளிநாட்டு வீரர்களுடன் விளையாடும் வாய்ப்பை தமிழ்நாட்டு வீரர்கள் இழக்க மாட்டார்களா? இது வந்து நமக்கு எந்த அடிப்படையில் பேசுகிறாங்கன்னு தெரியாது. வழக்கம் போல் இதுவும் ஒரு கட்டுக்கதை. இது வந்து பொதுமக்கள்கிட்ட வந்து ஒரு இந்த பிளேயிங் டு the gallery அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று பேசி கைதட்டு வாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் சீமான் பேசுனா நம்ம எடுத்துக்கலாம்.
சமீபத்தில் நடந்து முடிஞ்ச திமுகவினுடைய இளைஞரணி மாநில மாநாடு உதயநிதியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக இது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும். அது உதயநிதி ஸ்டாலினை கிடையாது, இன்பநிதியை எடுத்துட்டு போகும். இப்போ வந்து நமக்கு இப்போதான் வந்து அவங்க வந்து எல்லாமே அந்த கிராஃபை கரெக்டாக போட்டு வச்சுக்கிறாங்க. ஒரு க்யூவில் வர்ற ஒரு க்யூ மூவ் ஆகிற மாதிரி அப்பா வந்து முதல்வர் ஆயிட்டாரு. அதன் பிறகு வந்து ஒரு வருடத்தில் வந்து மகனை வந்து அமைச்சராக்கிட்டாங்க. அதன் பிறகு சரியாக ஒரு வருடம் கழித்து பேரனை வந்து கட்சி மேடையில் வந்து ஏற்றி விட்டு எல்லாருமே வந்து கைதட்டி கொண்டாடுறதன் மூலமாக ஒட்டுமொத்த இளைஞர் அணிக்கும் ஓகே, இதுதான் வந்து நம்மளுடைய அடுத்த தலைவர், இந்த இளவரசருக்கு தான், இந்த ராஜாவுக்கு தான் நம்மெல்லாம் அடிமையாக இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து மைண்டில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. சப்கான்சியஸாக ஆள் மனதுக்குள்ளே போய் இவர் தான் வந்து நம்மளுடைய அடுத்த வருங்கால தலைவர், இன்பா அண்ணா தான் அடுத்த திமுகவோட வாரிசு அப்படின்னு வந்து நிறுவருக்கு வந்து ஒரு முயற்சியாக தான் நான் பார்க்குறேன். இது வந்து உதயநிதிக்கான அடுத்த கட்ட நகர்வு கிடையாது, இன்பநிதிக்கான அடுத்த கட்ட நகர்வு. அப்போ இதையே காரணம் காட்டி அடுத்தது என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா உதயநிதிக்கு வந்து அடுத்த ப்ரொமோஷன். அப்போ அடுத்து போனால் தானே ஒரு இடம் காலியாகும். இப்போ அவர் அப்பா வந்து முதல்வர், மகன் துணை முதல்வர், பேரன் வந்து இளைஞரணி செயலாளர். அந்த மாதிரி பொறுப்பு கொண்டு வரக்கான முயற்சியாக தான் இந்த 59 கோடி ரூபாய் செலவு செய்து தமிழ்நாடு முழுக்கும் இருக்கிற அனைத்து மாவட்டத்திலும் வசூல் செய்து நடத்திய திருவிழா, குடும்ப திருவிழாவோட பயன் வந்து இன்ப நிதியை வந்து துணிச்சிட்டு இருக்காங்க உள்ள.